உசிலம்பட்டியில் பழைய பேருந்து நிலையம் முன்பாக திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க காணொளி காட்சி நடைபெற்றது. திமுக அரசின் நான்காண்டு நிறைவு பெற்றதை முன்னிட்டு உசிலம்பட்டி பொது இடங்களில் காணொளி காட்சியாக திமுக கட்சியின் சாதனைகளை ஒளிபரப்பி வருகின்றனர். உசிலம்பட்டி பழைய பேருந்து நிலையம் முன்பாக எல்இடி திரையின் மூலம் உசிலம்பட்டி நகராட்சி சார்பாக திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க காணொளி காட்சியை திமுக நகரச் செயலாளர் எஸ் ஓ ஆர் தங்கபாண்டியன், ஒன்றிய செயலாளர் S V S Murugan, M P Palani Ajith Pandi மற்றும் நகராட்சி ஆணையாளர் சக்திவேல், துணைத் தலைவர் தேன்மொழி, பொறியாளர் சசிகுமார் மற்றும் நகராட்சி அலுவலர்கள், நகராட்சி கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு திமுக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க காணொளி காட்சியை திறந்து வைத்தனர்.
அதுவும் இந்த மேடையில் இருப்பவர்களை பார்த்தால் எழுபத்தி ரெண்டு வயது நிரம்பிய
எல்லாரும் வந்து பார்த்துக்கிறோம். கவலைப்படாதீங்க சார்.
அவசரத்துக்கு அழைச்சா ஓடி வர, ஆபத்துன்னு தெரிஞ்சா
சார், சார், நல்லா சரியா போயிடும் சார். கவலைப்படாதீங்க.
தான் ஓடு மாற்ற முடியும் என்று சொல்லி ஒரு கொள்கையை கொடுத்து இயக்கத்தையும் நாட்டையும் அண்ணா காக்க வந்தார். பங்களாதேஷ் யுத்தத்தின் போது உத்தரப்பிரதேசம் போன்ற பெரிய மாநிலங்கள் கூட தராத அளவிற்கு ஆறு கோடி ரூபாய் அள்ளி கொடுத்தவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் எங்கள் தலைவர் கலைஞர். எல்லா நேரங்களிலும் நாங்கள் இப்படித்தான் இருப்போம், எவரும் இல்லை என்று சொன்னதை கேட்டார்கள், அமைதியானார்கள்.
வேலையை பாருங்க, அவங்க சொல்லுவாங்க.
இன்றைக்கும் அதுதான் நிலைமை. உரிமைகளுக்கு குரல் கொடுக்கிறோம், உறவுக்கு கை கொடுக்கிறோம். தீவிரவாதிகள் முகாம்கள் மீது தாக்குதலா? நீங்கள் எடுத்த நடவடிக்கை சரி. நீங்கள் தீவிரவாதிகள் மீது நடக்கிற தாக்குதல் எதுவாக இருந்தாலும் அதற்கு இந்த